நீண்ட காலம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்ட யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்ற குழப்பம் காரணமாக ஆரம்ப கட்ட நிகழ்வில் வைக்கப்பட்ட நினைவுக்கல்லை திரை நீக்கம் செய்ய மறுத்து sri lanka விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறியமை உற்றுநோக்கலை ஏற்படுத்தியுள்ளது. யாழ் மத்திய கல்லூரி நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளின் ஆரம்பகட்ட வேலைகளை முன்னெடுக்க விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே கல்லூரிக்கு சென்ற நிலையிலேயே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
sri lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ காலத்தில் 2012ஆம் ஆண்டு ஆழம் கூடிய நீச்சல் தடாகம் யாழ் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. எனினும் சில வருடங்களிலேயே குறித்த நீச்சல் தடாகம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் மீளவும் குறித்த நீச்சல் தடாகத்தை புனரமைக்க நடவடிக்கைகள் எடுத்திருந்தது. இந்த நிலையில் மத்திய கல்லூரிக்கு சென்ற விளையாட்டுத்துறை அமைச்சர் நீச்சல் தடாகத்தை பார்வையிட்டதுடன் ஆழம் கூடிய நீச்சல் தடாகத்தை ஒரு குறிப்பிட்ட அளவானவர்களை பயன்படுத்துவார்கள் என்றும் அதே நேரம் சாதாரணமான ஆழம் குறைந்த நீச்சல் தடாகமாக இதை மாற்றினால் பெரும்பாலானவர்கள் பயன்படுத்துவார்கள் எனவும் கூறினார். பொது நிதியில் செய்யும் போது அதிகளவிலானோருக்கு அது நன்மை அளிக்கும் என்றும் யோசனையை முன்வைத்தார். குறித்த முயற்சிக்கு யாழ் மத்திய கல்லூரி மட்டத்தில் ஆதரவு மற்றும் எதிர்ப்பு என இரு வேறுபட்ட நிலைப்பாடு காணப்பட்டது. இந்த நிலையில் மத்திய கல்லூரிக்கு சென்ற அமைச்சர் தனது நிலைப்பாட்டை அங்கு தெரிவித்த போது உள்ளவாறே புனரமைத்து தருமாறு ஒரு தரப்பும், சாதாரண நீச்சல் தடாகமாக மாற்றி புனரமைத்து தருமாறு மற்றொரு தரப்பும் கூறியதால் குழப்பம் ஏற்பட்டது. இதனால் நீச்சல் தடாகம் அருகில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் உரையாற்றிவிட்டு நினைவுக்கல்லை திரை நீக்கம் செய்யாமல் விளையாட்டுத்துறை அமைச்சர் வெளியேறினார். பாடசாலை அதிபர் உள்ளிட்ட சிலர் அமைச்சரை திரை நீக்கம் செய்யுமாறு வலியுறுத்தி கேட்டபோதும் அமைச்சர் அதனை மறுத்துள்ளார். பாடசாலை மட்டத்தில் ஒருமித்த நிலைப்பாட்டை எட்டிய பின்னர் அதற்கேற்றவாறு புனரமைப்பு பணிகளை முன்னெடுக்க முடியும் என தெரிவித்து அமைச்சர் வெளியேறியுள்ளார்.